என்னம்மா தொடங்குது? ஆகையால் வேசியே கர்த்தருடைய வார்த்தையை கேள். இப்போ ஆண்டவராகிய கடவுள் பாவிகளை நேசிக்க இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? பாவிகளை நேசிக்க. இன்னும் கொஞ்சம் ரொம்ப அழகா வேற மாதிரி கொண்டு போனோம்னா பாவிகளை ரட்சிக்க இந்த உலகத்தில் வந்தார். வசனம் அப்படிதான் சொல்லுது இல்லையாம்மா? பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்திருக்கிறார். அப்ப இந்த வேசிகள் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் வந்து பரிசுத்தவான்களா? வேசியே நம்ம சொல்லுது வசனத்துல, வேசியே கர்த்தருடைய வார்த்தையை கேள். ஏன் வேசியான் கேட்க சொல்றார்? வேசி எதற்கு கடவுளுடைய வார்த்தை கேட்க சொல்றார்? அவருடைய வாழ்வாதாரத்தை மாற்றுவதற்காக. நான் சொல்றது புரியுதுங்களா? வேசிகளுக்கு கடவுளுடைய வார்த்தை ஆண்டவர் சொல்வது, எசேக்கியேல் வழியாக ஆண்டவர் பேசுவது அவருடைய வாழ்வாதாரத்தை மாற்றுவதற்காக, வேசித்தனத்திலே இருப்பதற்காக கிடையாது. அந்த வேசியினுடைய தன்மைகளை கடவுள் எப்படி வந்து வெளிப்படுத்துறாரு அப்படின்னு சொன்னா, நிறைய காரியங்களை படிச்சிங்க. அதுல பர்டிகுலரா இந்த வேசிக்கு வந்து ஆண்டவர் தாயையும் தகப்பனையும் சகோதரிகளையும் காட்டுறார். இந்த வேசிகளுக்கு யாரை காட்டுறாரு? தாயையும் தகப்பனையும் சகோதரர்களையும் காட்டுறார். சரிங்களா? அதை தான் பர்டிகுலரா நான் பார்ப்பேன்னு சொன்னா நாற்பத்தி நான்காவது வசனத்துல ரொம்ப அழகா சொல்லுது. இதோ பழமொழி, உலகத்துல பழமொழி சொல்றாங்க. அக்கா இங்க பாருங்க அக்கா, இப்போ என்ன சொல்றாங்க உலகத்துல? ஒரு ஒரு பொண்ணு தப்பு பண்ணிடுச்சுன்னா அந்த பொண்ணு சொல்லுவாங்க, தாயை போல தாண்டா இருப்பா அவ. பழமொழி சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சா. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை சொல்றாங்களா? இந்த பழமொழி இங்க வருது பாருங்க. தாயை போலத்தான் மகள் என்று உன்னை குறித்து பழமொழி சொல்லுகிறார்கள். ஆகவே வேசியே, நீ உன் தாயை போல இருக்கக்கூடாது. நான் சொல்றது புரியுதம்மா? கரண்ட் வேலை செய்யறவன் அவன் புள்ள கரண்ட் வேலை தான் செய்யணும். இதுதான் வந்து தீர்மானம். ஊழியக்காரன் புள்ள ஊழியக்காரனா தான் இருக்கணும். அதுபோல வேசியினுடைய பிள்ளை வேசியாக மாறணும் அப்படின்ற கான்செப்ட் கடவுள் கிடையாது. ராமன் சொல்லுங்க, நான் சொல்றது புரியுதுங்களா? தாவீது, சாலமோன், தாவீது இந்த காலகட்டத்தில் அடுத்த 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 ராஜாக்கள் என்ன பண்றாங்க? அந்த வம்ச வழியிலேயே என்ன மாற்றம் மாற்றம் பண்றாங்க, வம்ச வழியிலே வராங்க. கரெக்டா? தமிழ்நாடு எப்படி இருக்குது இன்னைக்கு? தமிழ்நாடு எப்படி இருக்குது இன்னைக்கு? அரசாட்சியில் எப்படி இருக்குது இன்னைக்கு? கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி. கரெக்டா? அப்போ வம்ச வழியா முதலமைச்சராக முதலமைச்சர் வரணும்னு ஆசைப்படுறோம். நான் சொல்றது புரியுதாம்மா? ஊழியக்காரன் என் பிள்ளை யாரோ ஆயிடணும், அதான் மாற்றி அமைச்சேன். என் பையன் பையனுடைய ஊழியத்திற்காக வேற மாதிரி மாற்றி அமைச்சிருக்கிறேன். ஆயருடைய மகன் புரியுதா? இப்படிதான் வந்து சமுதாயம் விரும்புகின்றது. ஆனால் என் கடவுள் எதை விரும்புகிறார் அப்படின்னு சொன்னா, வேசியே கர்த்தருடைய வார்த்தையை கேள். ஏன் தெரியுமா? நீ வேசி, உன் அம்மா, நீ யாரா இருக்கக்கூடாது. ஒரு கரங்களை தட்டலாமா? கடவுளுக்கு எவ்வளவு ஒரு பாசம் பத்தியா மனித மனித குலத்தின் மீது. தாயார்கள் தவறு செய்யலாம், வேசியின் மகளாகி நீ மனம் திரும்பு. ஆகவே தாயை போல பிள்ளை என்கின்ற பழமொழியை மாற்றுகின்றவர் நம்முடைய ஆண்டவராகிய கடவுள் இல்லையாம்மா? அதான் ரொம்ப அழகா சொல்றாரு. நீ தன் புருஷனையும், நாற்பத்தஞ்சாம் வசனம், நீ தன் புருஷனையும் தன் பிள்ளைகளையும் அருவருத்த உன் தாயின் மகள் தங்கள் புருஷரையும் தங்கள் பிள்ளைகளையும் அருவருத்த உன் சகோதரிகளின் சகோதரி. யார் யாரை கொண்டாடுறாங்கல்ல? புருஷன், சகோதர சகோதரி எல்லாரும் கொண்டு வராங்க. ஆகவே வேசியாக இருக்கின்ற உனக்கு யார் தெரியுமா தாய்? யார் தாய்? எத்தத்தி ஏத்தி ஏத்தத்தி உங்கள் தாய் ஏத்தேத்தி. ஏத்தேத்தின்னா என்னது? இதெல்லாம் கேள்விப்பட்டுக்கிறோமா? இதெல்லாம் கேள்விப்பட்டுக்கிறோமா? என் மூலமா சத்து நிறைய தெரிஞ்சுங்க நீங்க. ஏத்தேத்தி இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போமா? இந்த வார்த்தை எசேக்கியேல் புஸ்தகத்துல இந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வருது. ஏத்தேத்தி என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, எசேக்கியேல் புத்திரரில் கற்பனையின் பொருள் இது. இது ஒரு கற்பனையின் பொருள். எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரத்தில் மாத்திரம் தான் இருக்குது. ஏத்தேத்தி அப்படின்னு சொன்னா எருசலேமின் தாய். என்னது ஏத்தேத்தின்னா என்ன அர்த்தம்? எருசலேமுடைய தாய் என்று சொல்லி அர்த்தம். இங்க சொல்றாரு இந்த யாரும் என்ன தெரியுமா, இவங்க பேர் மறந்து போச்சே, வேசி. வேசியுடைய தாய் யாரா? ஏத்தேத்தின்னா என்ன பொருள்? எருசலேமுடைய தாய். அப்ப எருசலேம் நகரத்தில் தான் இயேசுநாதர் பிறக்கிறாரு. அந்த எருசலேம் நகரத்தை வந்து எதுக்கு ஒப்பிடுறாரு இப்போ? வேசினுடைய தாயாக எருசலேம் நகரம் இருக்குது. ஒரே ஒரு ஊழியக்காரனால கூட இது வந்து சொல்ல முடியாது, யாராலையும் சர்ச் பண்ணியிருக்க மாட்டான். எருசலேம் என்பது ஆசீர்வதிக்கப்பட்ட பூமி, கரெக்டா? எருசலேம் என்பது பரிசுத்த பூமி. எருசலேமில் தான் இயேசுநாதர் சீனாய் மலையில இறங்க போறாரு, இப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா ஏத்தேத்தி என்கின்ற பொருளுக்கு எருசலேம் தாய் என்று சொல்லி அர்த்தம். அதனாலதான் இயேசுநாதர் என்ன பண்றார் ஒரு இடத்துல அப்படின்னு சொன்னா, ஒரு பாடல் ஒன்று இருக்கிறது. ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து காலை போடே, என் நேசர் குருசை சுமந்து, என் நேசர் கொல்கோதா மலையின் மேல் நடந்து ஏறுகின்றார்.
கன்னத்தில் அவன் ஈட்டி எடுத்து கன்னத்தில் அவன் ஓங்கி அடித்து சின்ன பிள்ளை போல் ஏங்கி நின்றார். அந்த பீலாத்தும் கையை கழுவி ஆண்டவரை. இந்த பாடல் வரையில அப்படியே பார்த்துப்பீங்கன்னு சொன்னா அடுத்த வரியில வரும், எருசலேமே எருசலேமே என்றழுதார் கண் கலங்கி. ஏசுநாதர் யா எதை எதை குறிச்சு ஆகிறாரு? ஏம்மா யாரை குறிச்சு ஆகிறாரு? ஊழியக்காரன் எதை குறிச்சு அழணும்? ஆ நான் சொல்ல இந்த மாதிரி சொல்றாங்க பேட்டுமேட் ஜனங்களை குறிச்சுன்னு சொல்லு இல்லையாம்மா? என்ன வேணுமா? தண்ணி வேணுமா? இந்தாங்க, இது எடுக்க முடியாதுனால நல்லா தெரிஞ்சுங்க. அப்போ கடவுள், ஆண்டவராய கடவுள் எருசலேமை பார்த்து ஆறார் அப்படின்னு சொன்னா எருசலேம் மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அக்கா நீங்க என்ன சொன்னீங்க? வேசித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே தான் ஏத்தேத்தி என்பதற்கு எருசலேமின் தாய் என்று சொல்லி பொருளாக அந்த மக்களை ஆ ஆ
இயேசுவா எதுக்குலப்பா? இயேசுவா எருசலேம்ல அவர் இயேசுவா அனுப்புறாருல யோபுக்காரங்க. ஏசி துணை இல்லைன்னு சொல்றீங்களா? சொல்ற அது.
ஆமா ஆமா ஆமா. அப்போ ஆண்டவர் அந்த எருசலேம் நகரத்தின் தாயாக, இன்னைக்கு உலகத்திற்கே ஒரு தாய் எதுனா எருசலேம் நகரம். ஏன்னா இயேசுநாதர் அங்கே தான் வரப்போறார். அதனால தான் தாயின்னு சொல்லிட்டு ஏத்தேத்தி என்கின்ற ஒரு பகுதியை வந்து சொல்லி அந்த எருசலேம் நகரத்திற்காக இவர்கள் வேசித்தனத்தை இருக்கிற இருப்பதை குறித்து கடவுள் என்ன பண்றாரு? அழுகின்றார். ரெண்டாவது இது ஃபர்ஸ்ட் வந்து தாய். அடுத்த என்ன படிக்கிறீங்க? உங்கள் தகப்பன் எமோரியன். எமோரியன் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா தகப்பன். இது எமோரியன் என்பது கானானின் தேசத்தில் மக்கள் வாழ்ந்த நிகழ்வை குறிக்கிறது. எமோ எமோரியர் வாழ்ந்த பகுதி என்ன அப்படின்னு சொன்னா கானானியர் வாழ்ந்த பகுதி. கானானியருக்கு கடவுள் என்ன பண்ண வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், வாக்களிக்கின்றார். நீங்க எப்படி இருப்பீங்க? ஆசீர்வாதமா இருப்பீங்க. மாறாக பாலும் தேனும் ஓடுகின்ற தேசமாக உன் தேசத்தை என்ன பண்ண கானான் தேசத்தை நான் வைப்பேன். இது எமோரியனுடைய ஆசீர்வாதம். இந்த எமோரியரை குறிக்கின்ற ஒரு நிகழ்வை தான் ஆபிரகாமை கடவுள் ஆசீர்வதிக்கின்றார். உடனே சொல்லாமா ஆபிரகாமை? அப்போ தகப்பன் என்பவர் யாரை நான் சொல்லியிருக்கிறேன்? நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் திருச்சபையில். தகப்பன் என்பவர் யாரு? தகப்பன் என்பவர் பிதா, தாய் என்பது திருச்சபை. தகப்பன் வந்து ஆசீர்வதிக்கின்றவர், தாயாக இந்த திருச்சபை எருசலேமு பாவத்தில் போயிடுச்சு. அப்ப தகப்பனாகிய கடவுள் எமோரியராகிய அந்த தகப்பன் கானான் தேசத்தினுடைய அதிபதி, வாக்களிக்கின்றவர், ஆசீர்வதிக்கின்றவர். அப்போ தகப்பனுடைய வார்த்தை கேட்டு அந்த வழிகளை நடக்கின்ற பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நாம் கானானுடைய பட்டணத்தில் பிரவேசிக்கின்ற பிள்ளைகளாக இருப்போம். அப்படி இருக்கும் பொழுது வேசித்தனங்கள் வாழ்க்கையிலிருந்து மாற்றப்படும். அதனாலதான் வேசியே கர்த்தருடைய வார்த்தை கேள், ஏன் நீ ஆசீர்வதிகமாக இருக்க வேண்டும், நீ கடவுளுடைய நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எமோரியர் என்கின்றதான ஒரு வார்த்தையை குறிக்கிறார். எமோரி, இப்ப சொல்லுங்க, ஏத்தேத்தினா யாரு? தாய். எமோரியன் அப்படின்னா தகப்பன். சரிங்களா? தகப்பன். அதுக்கு அடுத்த வசனத்தை சொல்லுது, உன் இடது புறத்திலும் தானும் தன் குமார்த்திகளுமாகிய குடியிருந்த சமாரியா உன் தமக்கை. சமாரியா என்னது? தமக்கை அப்படின்னா என்ன?
தங்கை தமக்கனா தங்கை.
பின்னாடி தங்கை சொல்லுது, அப்பனா இது மாற்று, இது அக்கா. தமக்கை அப்படின்னு சொன்னா மூத்த சகோதரின்னு அர்த்தம், தங்கச்சி கிடையாது. தமக்கை என்பவள் மூத்த சகோதரி. இப்ப மூத்த சகோதரி யாரு? என்ன வசனத்துல என்ன படிக்கிறோம்? என்ன படிக்கிறோம் வசனத்துல? தமக்கை யாரு? சமாரியா. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, சமாரியா மூத்த சகோதரி அப்படின்னு சொன்னா, இந்த எருசலேமுக்கும் சமாரியா ஜனங்களுக்கும், யூதர்களுக்கும் சமாரியா ஜனங்களுக்கும் ஒரு கனெக்டிங் இருக்கு. யூதர்கள் வந்து பெரியவங்க, சமாரியர்கள் வந்து மூத்த சகோதரி யாரு? யூதர்கள். இளைய சகோதரி யாரு? சமாரி. அப்ப மூத்த சகோதரி சமாரியா இதுவும் விபச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தது, வேஸ்தனத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தது. மாறாக இந்த சமாரியா மக்கள் கடவுளுடைய வார்த்தையை வந்து கேட்காம இவர்கள் குறிப்பிட்ட ஒரு தன்மையில வாழ்ந்தார்கள். குறிப்பிட்ட தன்மை அப்படின்னு சொன்னா, சமாரியர்கள் வந்து யாருக்கிட்ட என்ன பண்ண கலக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு பவுண்டரி, அவங்க வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறவங்க. யூதர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏற்று ஏற்றுனாங்களா? அப்ப இயேசுநாதர் என்ன பண்றாரு? தண்ணி கேட்கிறாரு ஒரு பொம்பளை கிட்ட. யாருக்கிட்ட? சம. அந்த பொம்பளை என்ன சொல்லுது?
நீ யூதனாய்
வெரி குட், நீ யூதனா இருக்க என்கிட்ட சமாரியா என்கிட்ட, அப்படின்னா ஒரு பவுண்டரியில் இருக்கிறாங்க அவங்க. பிற மக்களை நேசிக்க மாட்டாங்க. அப்ப கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கின்ற நிகழ்வுல இருக்கிறதுனால இவர்களும் வேசித்தனத்தில் வாழ்ந்தார்கள். ஆகவே சமாரியர் மூத்த சகோதரி என்ன பண்றான்? விபச்சாரத்துல இருக்கின்ற நிகழ்வை உன்னுடைய சகோதரிகள், உன்னுடைய தமக்கை, உன்னுடைய மூத்த சகோதரி சமாரியர். அதுக்கு அடுத்து சொல்றாரு நாற்பத்தி எட்டாம் வசனத்துல, உன் இடதுபுறத்திலும் தானும் தன் குமார்த்திகளுமாய் குடியிருந்த சமாரியா உன் தமக்கை, உன் வலதுபுறத்திலும் தானும் தன் குமார்த்திகளும் குடியிருந்த சோதோம் உன் தங்கை. சோதோம் யாரா? சோதோம் யாரு? மூ அதாவது யூத குலத்தோடு சேர்ந்த மூத்த சகோதரி வந்து சமாரியா.
இளைய சகோதரி தங்கச்சி யார் அப்படின்னு சொன்னா சோதோம். பாவத்திலேயே மிக மிக கொடூரமான ஒரு இடம் எங்க நிறைந்திருந்தது? கடவுளுடைய கோபம் எங்க? சோதோம் கொமோரா பட்டணத்தின் மேல் இருந்தது. அப்ப சோதோம் கொமோரா பட்டணம் தங்கச்சி ஆகுது நம்ம எல்லாருக்கும். நான் டேய், இப்போ தப்பு பண்ணிட்டாங்க, டேய் அவங்க அண்ணா இருப்பான் பொழுது இவன் ஒரு தப்பு பண்ணிட்டான்னா சொல்றாங்க, அவனோடு மீறி பேசுறான், அவங்க அண்ணா இருப்பான் பொழுது இவன், அவன் தம்பியா இருப்பான் பொழுது இவன் பொய் சொல்லிட்டா பொய் பொய் சொல்றேன்னா பொய்யனும் பொய்க்கு பிதான்னு சொல்றாங்க பாரு. அந்த மாதிரி அவங்க அண்ணா இருப்பான் பொழுது அதே மாதிரி பேசுறான் அப்படின்னு சொல்றோமே. அப்போ வேசித்தனத்துல இருக்கின்ற இந்த ஸ்திரியை பார்த்து உன் தங்கை சோதோம் கொமோரா பட்டணம். இன்னைக்கு சோதோம் குமாரானோ வேசியில வேசித்தனத்துல என்ன பண்ணுது இன்னைக்கு? அகப்பட்டு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்குது இன்னைக்கு. ஓகேவா? அதனால கடவுளுடைய அன்பின் உறவில இப்படிப்பட்ட உறவுகளை கொண்ட ஒரு பெண், தாயும் வேசித்தனம், மூத்த சகோதரி வேசித்தனம், இளைய சகோதரி தங்கச்சி வேசித்தனம், இப்படிப்பட்ட ஊர்களை பட்டணங்களை கடவுள் காட்டி உன்னை இப்படிப்பட்ட சமுதாய வாழ்க்கையிலிருந்து உன்னை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன், என் வார்த்தையை நீ கேளு. எப்படி கேட்க சொல்றாரு? நாற்பத்தி ஏழாம் வசனத்துல, ஆகிலும் நீ அவர்களுடைய மார்க்கங்களிலே நடவாமலும் அவருடைய அருவருப்புகளின்படி செய்யாமலும் அது மகா அற்ப காரியம் என்கிறது போல நீ நீ உன் எல்லா வழிகளிலேயும் அவைகளை பார்க்கிலும் கேடாய் நடந்தாய். இந்த நான்கு விதமான தன்மைகளிலேயும் விபச்சாரம், வேசிதனம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆகவே இவற்றிலெல்லாம் நீ நடந்து கொண்டிருந்ததுனால நீயும் உன் குமார்த்திகளும் செய்தது போல உன் சகோதரிகளாகிய சோதேமும் அவளுடைய குமார்த்திகளும் செய்ய செய்யவில்லை என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறாரு. இதை சொல்லிட்டு இந்த எல்லா விதமான உறவுகளிலும் விபச்சார காரியங்களில வேசித்தன காரியங்கள் இருக்கிற நீ, ஆகவே உன்னை நான் மீட்டு எடுக்க விரும்புகின்றேன். அல்லேலூயா சொல்லாமா? உன்னை மீட்டு எடுக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பதாம் வசனத்துல அவர்கள் தங்களை உயர்த்தி என் முகத்துக்கு முன்பாக அருவருப்பானதை செய்தார்கள். இப்போ வேசித்தனம் செய்கின்றவர்கள் யாருக்கு முன்னாடி செய்யறாங்க? நீ நான் நினைச்சுக்கிறோம் தப்புன்றது வந்து ஏதோ யாருமே நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு, நீ பாதாளத்துல போய் படுக்கப்பட்டாலும் அங்கேயும் என் கண்கள் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. இப்போ தவறு செய்கின்ற எல்லாரும் என்னுடைய முகத்துக்கு முன்பதாக அதை செய்தார்கள். நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அவங்கள. நான் சொல்றது புரியுதுங்களா அம்மா? நம்முடைய தவறுகள் எல்லாம் கடவுள் பார்க்கிறாரும்மா. ஜாக்கிரதையா இருக்கணும். தவறு செய்யும்போது கடவுள் என்னை பார்க்கிறாரு என்கின்ற ஒரு எண்ணத்தோடு நம்ம இருப்போம்னு சொன்னா தவறு என்ன பண்ண மாட்டோம் நம்ம? ஆ இப்போ தப்பு பண்றவங்க போயிட்டு போய் திருட எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா யாருன்னா பார்த்து ஏய் அவங்க பார்க்குற விட்டுருவோம் நம்ம. அப்போ கடவுள் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்றார், என் முகத்துக்கு முன்பதாகவே இதை செய்தார்கள். அப்புறம் சொல்றாரு, அதை நான் கண்டபோது அவர்களை யாரை ஒழித்து விட்டேன்?
அவர்களை ஒழித்து விட்டேன். வேசித்தனம் செய்கின்றவர்களை அல்லது உங்களை கடவுளுக்கு முன்பதாய் பாவம் செய்கின்றவர்களை நான் ஒழித்து விட்டேன் என்று சொல்லிட்டு நீ செய்த பாவங்களில் அரைவாசியும் சமாரியா சமாரியா வந்து குற்றப்படுத்திருக்கிறான். ஒரு சீடர்களோடு இயேசுநாதர் வந்து இருப்பார். அப்போ ஒரு பொம்பளை வந்து என்ன பண்ண, கானானிய ஸ்திரியா வரும், என் பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை, சுகம் கூட ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ வந்து கடவுள் வந்து சொல்லுவார் அந்த பொம்பளை கிட்ட, ஏம்மா நான் உனக்காக வரல, நான் யாருக்காக வந்துக்கிறேன், நான் இஸ்ரவேல் குடும்பத்திற்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இயேசுநாதர் சொல்லுவார். இந்த அம்மா என்ன பண்ண தெரியுமா, ஆண்டவரே நாய்க்குட்டிகள் என்ன பண்ணும், மேஜையின் கீழ் விழுகின்ற துணிக்கைகளை சாப்பிடுமே, அந்த மாதிரி என்னை வந்து பாரு அப்படின்ற மாதிரி நாய்க்கு ஒப்பிட்டு ஒரு பொம்பளை பேசுவார். அந்த பொம்பளை யார், கானானிய ஸ்திரீ, கரெக்டுங்களா? அது போல தான் சமாரியாவை சமாரியா ஜனங்களை அநேகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ரொம்ப ஆழமாக பேசிட்டு இருக்கிறேன் நான். சமாரியா ஜனங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ இந்த சீடர்கள் எல்லாம் எங்கே இந்த பொம்பளை வந்து சுகம் கொடுத்துட்டா இயேசுநாதரை குற்றப்படுத்துவான். எப்படி ஆண்டவர் இஸ்ரவேல் குடும்பத்தை ஆசீர்வதித்து தான் வந்திருக்கிற, பிறரை நீ ஆசீர்வதி அப்படின்னு சொல்ல போறான்றதுக்காக அந்த பெண்ணை கடவுள் என்ன பண்ணுவாரு, நாய்க்கு ஒப்பிட்டு பேசுவார். புரியுதா? அந்த பொம்பளை என்ன பண்ணும், ஆமா ஆண்டவரே நாய் குட்டிகள் சிந்துகிறதை தின்னுமே அப்படின்ற மாதிரி தன்னை என்ன பண்ணுவான், அடிப்பணி வைப்பான். அப்போ இந்த சீடர்கள்லாம் பார்ப்பாங்க, இயேசு நாட்டை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இயேசு கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, ஆண்டவரே சும்மா தொல்லை பண்ண வந்துக்கிற அந்த பொம்பளை இவ்வளவு சுகத்தை கொடுத்துரு. இப்போ எவன் ஒருத்தன் தடை பண்றானோ கானானிய ஸ்திரீன்னு சொல்லிட்டு, எவன் ஒருத்தன் சமாரியா மக்களை ஏற்றுக்கொள்ளலையோ அவங்க மூலியமா என்ன பண்ணுவார் ஆண்டவர், சொல்ல வைக்கிறார். அப்ப சொல்ல வச்சதுனால இஸ்ரவேலில் இப்படிப்பட்ட விசுவாசத்தை அப்படின்னு சீஷர்களை காண்பித்து கொடுப்பார். அப்போ இந்த பகுதியில் சொல்லப்படும், நீ செய்த பாவங்களில் அரைவாசியும் கானானிய ஸ்திரீ செய்யல, நீ செய்கின்ற பாவங்கள்ல அரைவாசியும் சமாரிய ஸ்திரீ செய்யல, நீ பண்ணிட்டுக்கிற. நீ யாரு? நீ யாரு? இஸ்ரவேல் குடும்பத்தார். நம்ம எல்லாரும், நம்மளாம் யாரு? நம்ம வந்து மற்ற அதோ அதோ தப்பு பண்ற மாதிரி தப்பு பண்ற மாதிரி நம்ம தப்பு பண்ணுகிறோம். சமாரியா மேல குறை சொல்லுகிறோம், கானானிய ஸ்திரீ மேல குறை சொல்லிட்டுக்கிறோம். அரைவாசியும் செய்யவில்லை. உன் சகோதரிகளை பார்க்கிலும் உன் பாவங்களை பெருக பண்ணி நீ செய்த எல்லா அருவருப்புகளிலும் அருவருப்புகளினாலும் அவர்களை நீதி உள்ளவர்கள் என்று விளங்க பண்ணினாய். இப்பொழுதும் உன் சகோதரிகளை குற்றவாளிகள் என்று தீர்த்த நீ அவர்களை பார்க்கிலும் அருவருப்பாக செய்த உன் பாவங்களின் நிமித்தம் லட்சையை சுமந்து கொள். உன்னை பார்க்கிலும் அவர்கள் நீதி உள்ளவர்கள், உன் சகோதரிகள் நீதி உள்ளவர்கள் என்று விளங்க பண்ணின நீ வெட்கமடைந்து உன் லட்சையை சுமந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு முடிகிறார்.
அப்படின்னு சொல்லிட்டு முடிகிறார். இப்போ வேசித்தனத்தில் இருக்கின்றவர்கள் வேசித்தனத்தில் அப்படியே இருக்கணுமா? இந்த சப்ஜெக்ட் முழுவதுமா நீ படிப்பு அப்படின்னு சொன்னா வேசிகளையும் மனமாற்ற செய்கின்ற கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சாபத்தை கொடுக்கிறாரே தவிர எருசலேமை ஆசீர்வாதமா வச்சிருக்கிறார். சமாரியா ஜனங்களை ஏற்றுக்கொள்றாரு. சோதோம் கொமோரா பட்டணத்தை அழித்தாலும் பிற்பாடு அந்த அந்த தேசத்தில் உள்ள ஜனங்களுக்கு மன்னிப்பை கர்த்தர் அருளுகின்றார். ஒரு ஆமேன்னு சொல்லலாமா? ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அப்ப சுமந்து கொள் சுமந்து கொள் என்று சொன்ன கடவுள் இந்த தேசத்தை ஏன் தாய்க்கும் தகப்பனுக்கும் தமக்கைக்கும் தங்கைக்கும் கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, இதுல எல்லா சமுதாயத்தின் அனைத்து மக்களும் வேசிகளை தான் இருக்கிறாங்க. ஆனா கடவுள் உன்னை அப்படி விடாம அவர் சொல்றாரு, பழமொழிகளை எல்லாம் பாழாக்கின்ற கடவுள் நம்முடைய கடவுள். பழமொழிகளை எல்லாம் பாழாக்கி பரமனின் ஆசீர்வாதத்தை கொடுக்கின்ற கடவுள். நாம் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், வேசித்தனத்தில் இருப்போம் அப்படின்னு சொன்னா அவற்றிலிருந்து விடுபட்டு கடவுளுடைய அன்பிலே வாழ வேண்டும் என்று சொல்லி கடவுளை விரும்புகின்றார். அதுதான் எசேக்கியேல் மூலமாய் கடவுள் மிக அழகாக இந்த நான்கு விதமான தேசங்களை காட்டி இவற்றை உள்ளதெல்லாம் பாவத்தில் இருக்குது, நீங்க மனம் திரும்புங்க, வேசியே நீ கேள், அன்பானவர்களே கேள் அப்படின்னு சொல்ல அவங்களுக்கு உள்ள காரியங்களை அப்படியே சொல்றார். ஒத்துப்பீங்களா? நீங்க சொன்னா ஒத்துப்பீங்களா? இதுதான் அழகாக இந்த நாளுக்குரிய திருமறை பாடத்துல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்துல ரொம்ப அழகா இதனுடைய டெஃபினேஷனை வந்து இருபத்தி நான்காம் அதிகாரத்துல ரொம்ப அழகா ஆண்டவர் வந்து தெளிவுபடுத்தி சொல்லும் பொழுது சொல்றாரு. வாசிக்கலாம். பதினோராவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் தொழுது கொள்ளும்படியாக எருசலேமுக்கு போனது முதல் இதுவரைக்கும் பன்னிரண்டு நாள் மாத்திரம் ஆயிற்று என்று நீ அறிந்து கொள்ள அறிந்து கொள்ளலாம். தேவாலயத்திலே நான் ஒருவரிடத்திலாவது தர்க்கம் பண்ணினதையும் நான் ஜெபாலயத்திலே நகரத்து நம்ம நகரத்தில் ஆகிலும் ஜனங்களுக்குள்ளே கலகம் எழுப்பினதையும் இவர்கள் கண்டதில்லை. இப்பொழுது என்மேல் சாட்டுகிற குற்றங்களை இவர்கள் ரூபிக்கவும் மாட்டார்கள். என்ன அதனுடைய எஸ்தர் கவனிங்க, அதனுடைய டெஃபினேஷனை அழகாக சொல்றாரு பாரு. தேவாலயத்தில் வந்து நான் முதல்ல ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், நீ குற்றவாளி, நான் குற்றவாளி, அவங்க குற்றவாளி, அவங்களால நான் கோயிலுக்கு வரல, இப்படிலாம் சொல்லக்கூடாது. நம்ம வேசியே கேள் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு நகரங்களை ஆண்டு வச்சு மனம் திரும்ப சொல்லியிருக்கிறாரு. ஆகவே இங்க வந்து நீ பாவி, நான் பாவி, இவன் எப்படி தர்க்கம் செய்கின்ற காரியங்கள் இருக்கக்கூடாது. ஆகவே அப்போஸ்தலன் பவுல் ரொம்ப அழகா சொல்றாரு, நான் ஆலயத்துல வந்து சண்டை போட்டதெல்லாம் பார்த்துருக்கிறீங்களா? ஆலயத்துல வந்து ஏம்மா தங்கச்சி பார்த்துக்கிறியா?
ஆ இங்க பவுல் சொல்றாரு, தேவாலயத்துல வந்து நான் ஒரு ஒரு இடத்துல என்ன பண்ணது கிடையாது, அவங்க வேசி, அவங்க இப்படி, இவங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஆர்குமெண்ட் பண்றதுக்காக கடவுள் நம்ம அழைக்கவில்லை. கடவுளுடைய சமூகத்துல அவர்களுடைய பாவங்களை அவர்களுக்கு கடவுள் கொடுக்க தீர்மானித்து வைத்திருக்கிறாரு. யாரையும் யாரையும் பார்த்து நாம் தீர்மானிக்க வேண்டாம். ஆகவே இங்க தர்கிக்க வேண்டாம், பிரச்சனை செய்ய வேண்டாம். மாறாக இப்பொழுது என் மேல் சாட்டுகின்ற குற்றங்களை இவர்கள் ரூபிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொன்னா நம்ம நிரூபிக்க முடியாது, நிரூபிக்க முடியாது. அக்கா சொல்லிச்சு பாரு, சண்டை போடுறதை பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிரூபணம் செய்யவே முடியாது. இப்ப பிரச்சனை வந்து வருது அப்படின்னு சொன்னா என்னால கிடையாது, யார் பிரச்சனை ஏற்படுது அவர்களால. நான் சொல்றது புரியுதுங்களா? அப்ப பிரச்சனை செய்யறவங்க எப்படி சொல்றாங்க சமுதாயத்துல? அவருக்கு இவருக்கு சண்டை, ரெண்டு பேரும் கூட்டுருவாங்க, ரெண்டு பேர் கிடையாது. பவுல் போன இடத்துல எல்லாம் திருச்சபையில சண்டை வந்தது. ஆனா சண்டை அவரால கிடையாது, பிறரால வந்தது. அதனால நீங்கள் நிரூபிக்க முடியாது என் மேல உள்ள குற்றத்தை. அல்லேலூயா சொல்லலாமா? அதனால யாரும் வந்து இங்க வரவங்கெல்லாம் வேசிங்க. ஒரு தம்பிக்கிட்ட பேசுற முதல்ல சொன்ன மாதிரி தான் சொல்றேன், எப்ப கோயிலுக்கு வாப்பான்னு, ஐயா அந்த கோயிலுக்கு போற ஒருத்தன் கூட நல்லவன் இல்லையான்றான். நீ யாரா? தர்க்கிக்க வரவில்லை, பிறரை குற்றப்படுத்த வரவில்லை. இங்கே நான் அது அதான் சொல்லுவேன், நார்த் என்னப்பா அது?